எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்த செந்தில் தொண்டமான். சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவோருக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழ் அரசியல் கைதி ஒருவர் விடுவிப்பு. யாழ்ப்பாணத்தில் சஜித் பிரேமதாசாவின் கூட்டத்தில் சலசலப்பு. கிளிநொச்சியில் குளவிக்கொட்டுக்கு இலக்காக இருபது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. பிரான்சில் பற்றி எரியும் வனப்பகுதி அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு படையினர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சுகாதார ரசாயன உரங்கள் அமைச்சர் மற்றும் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நாடா ஆகியோரை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது இந்தியாவில் விஜயவாடா நகரில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்திய தேர்தல்களில் சமீபத்திய வெற்றி மற்றும் மும்முறை தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்தமைக்கு செந்தில் தொண்டமான் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கைக்கு தொடர்ந்து அளித்து வரும் உதவிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளதோடு இலங்கைக்கு விஜயம் செய்ய அழைப்பு ஒன்றை விடுவித்துள்ளார். பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான இலங்கையின் தற்போதைய நிலைமை குறித்து கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் இலங்கையில் பெருந்தோட்ட சமூகத்தின் இருநூறாவது ஆண்டு நினைவு முத்திரையும் ஆளுநர் வழங்கி வைத்துள்ளார். சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவது தொடர்பில் நாளாந்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் உதயகுமார அமரசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த நாட்டில் குழந்தைகளை தொழிலுக்காக பயன்படுத்துவது மிகவும் குறைந்த அளவில் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கையின் சட்டத்தின்படி பதினாறு வயதுக்குட்பட்ட எவரையும் பணியில் அமர்த்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளை கூலி வேலைக்கு அமர்த்துவது தொடர்பாக கடந்த ஆண்டு நூற்றி எண்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இவ்வருடத்தில் முதல் ஐந்து மாதங்களில் சிறுவர்களை கூலி வேலைக்கு அமர்த்துவது தொடர்பில் ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முறைப்பாடுகள் அனைத்தும் தொழிலாளர் துறைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குழந்தை தொழிலாளர்கள் மற்றும் சிறுவர் உரிமை மீறல் குறித்து இருபத்தி நான்கு மணி நேர தொலைபேசி எண்ணான பத்தொன்பது இருபத்தி ஒன்பதுக்கு முறைப்பாடுகள் செய்யலாம் என்று தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் மேலும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் ஒருவருக்கு உதவியதாக தெரிவித்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றஞ்சாட்டப்பட்டு எதிர்நோக்கியிருந்த முன்னாள் ஆயப்பகுதி அதிகாரி கந்தையா ஜோகநாதன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவின் உறுப்பினரான கதிர்காமநாதன் மகிந்தன் அல்லது வெண்ணையன் என்பவருக்கு உதவியதாக தெரிவித்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் வழக்கிலிருந்து முன்னாள் ஆயப்பகுதி அதிகாரி கந்தையா ஜோகநாதனை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க உத்தரவிட்டுள்ளார்.
யாழ் சுழிபுரத்தில் ஊடகவியலாளர்களை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என்று சையத்தின் பாதுகாப்பு பிரிவு மிரட்டியதால் அங்கு சலசலப்பு நிலவிய சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, எதிர்க்கட்சித் தலைவர் சையத் பிரேமதாசா சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு பஸ் ஒன்றை வழங்கியுள்ளார். அந்த பஸ்ஸுக்கு வழக்கம் வரை அம்மன் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து சையத் பிரேமதாச பஸ்ஸில் அமர்ந்து அதனை செலுத்துவதற்கு தயாராகும் போது ஊடகவியலாளர்கள் அதனை காணொலி மற்றும் புகைப்படம் எடுத்தனர். இந்நிலையில் அங்கிருந்த சையத்தின் பாதுகாப்பு பிரிவினர் ஊடகவியலாளர்களும் கேமராவை கையால் தட்டி புகைப்படம் மற்றும் காணொலிகளை எடுக்க வேண்டாம் என்று அச்சுறுத்தியதாக கூறப்படுகிறது. கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான இருபது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு சில நாட்களாக அதிக காற்று வீசி வரும் நிலையில் குளவிக்கூடு கொன்று கலைந்துள்ளது. இதனால் குளவிக்கூட்டின் அருகில் இருந்த மாணவர்கள் சிலர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குளவிக்கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள் தர்மபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
பிரான்சில் திடீரென ஏற்பட்ட காட்டுத்தீ பரவல் காரணமாக இதுவரையில் அறுநூறு ஹெக்டேருக்கு மேலமாக வனப்பகுதி தீக்கிரையாக்கியுள்ளதாக அந்நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறித்த தீ பரவலானது தென்கிழக்கு பிரான்சில் வார் மாகாணத்தில் மௌரஸ் மவுசீக் என்ற வனப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. காற்று வீச்சு காரணமாக திடீரென வனப்பகுதி முழுவதும் காட்டு தீ பரவியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகளில் காட்டு தீயை அணைக்க கடுமையாக போராடி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வனப்பகுதியைச் சுற்றியிருந்த பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்திய மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்த செந்தில் தொண்டமான் சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவோருக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழ் அரசியல் கைதி ஒருவர் விடுவிப்பு. யாழ்ப்பாணத்தில் சையத் பிரேமதாசாவின் கூட்டத்தில் சலசலப்பு. கிளிநொச்சியில் குளவிக்கொட்டுக்கு இலக்காக இருபது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. பிரான்சில் பற்றி எரியும் வனப்பகுதி அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு படையினர்.